ஒரு இடத்துல டெடிகேட் பண்ண முடியா நான் போயிருந்தேன். போறதுக்கு முந்தின நாள் சபைக்கு மேல வச்சிருந்த சிலுவை உடைச்சிட்டு போட்டானுங்க. ஒரு அறுபது பேர் அங்க அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நான் இன்னொரு சபையை ரெண்டு கட்டடத்தை ஒரு வாரத்துல திறக்க வேண்டியிருந்தது. ஒரு கட்டடத்தை கட்டிட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு, அவரையும் கூட்டிட்டு நான் போறேன். அங்க போனா ராத்திரி தான் சிலுவை உடைச்சிட்டாங்க அண்ணன். முதல்ல கெட்ட விட வாங்கன்னு பிளான் பண்ணாங்க. நான் உள்ள போனா ஜே ஜே ஜேன்னு விசுவாசிகள் எல்லாம் முழங்கால நின்னுட்டு பயங்கர ஒரு போராட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முன்னால நாங்க திறக்க முன்னால உள்ள போயிட்டோம். ரிப்பன் கட்டினாதான் வெளில போறது இல்ல, வெட்டினதான் உள்ள போறதெல்லாம் உங்க ஊர்ல தான். நாங்க உள்ள போயிட்டு தான் ரிப்பனை கட்டுற பண்றது. கொஞ்சம் தலைகளவே செய்து பழக்கப்பட்டவங்க. உள்ள பயங்கரமா லேடிஸ் பயங்கரமா போராட்ட ஜெபம் பண்றாங்க. அதுக்குள்ள இந்த அடிக்கிற ஆட்கள் ஒரு அறுபது பேர் இருப்பாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. அதுல இருந்து விசுவாசி போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணி ரெண்டாவது நிமிஷம் போலீஸ் வந்துட்டு. பீகார்ல நடந்த முதல் அதிசயம் தான். எங்க ஆள் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவான். ஏன்னா உங்க ஊர்ல இருக்க மாதிரி அத்தனை போலீஸ்காரன் எங்க ஊர்ல இல்ல. ஆமா, நீங்க ஏழுல ஏழு கோடி பேருக்கு நீங்க இவ்வளவு பெரிய போலீஸ் போஸ்ட் வச்சிருக்கீங்க. நாங்க பதினாலு கோடி பேருக்கு உங்கள நாலு பங்குல ஒரு நாள் வச்சிருக்காங்க. நீங்க கணக்கு எடுத்து பாருங்க. உங்க ஊர்ல நாலு போலீஸ்காரனா எங்க ஊர்ல ஒரு ஆளு. ஆனா நாங்க ஜனத்தொகையில ரெண்டு பங்கு. ஆகையினால எங்க போலீஸ்காரர் என்ன செய்வாரு? எல்லாத்தையும் போய் பாக்குறதுக்கு அவர் நேரம் இல்லை. அதனால ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாரு. அன்னைக்கு நாங்க ரெண்டாம் மணி நேரத்துல போலீஸ் போலீஸ்காரன் வந்த உடனே அந்த ஆளுங்க சொல்றாங்க, அங்க போட்டிருந்த போர்டுல சின்ன போர்டு, நாங்க யார் திறக்கிறதெல்லாம் போடுறது இல்ல, இந்த சபை எண்ணெயில இருந்து இங்க நடக்குதுன்னு சொல்ற ஒரு இது போட்டு கீழே போட்டிருக்கும் போது அந்த ஊர் பேர், அந்த எந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊர் பேர் அந்த வந்தவனுங்க போலீஸார் வந்தவங்க என்னப்பா அவனுக்கு பிரச்சனை, எங்க ஊர்ல சர்ச்சை கட்டிட்டு இவங்க அடுத்த ஊர் பேரை எழுதியிருக்கான். அடப்பா பார்டர் சண்டனை, எங்களை அடிக்க வந்த ஆளு இப்ப பார்டர் பேசிக்கிட்டு இருக்கான். சரிப்பா வேண்டாம் மாத்த சொல்றேன்னு போலீஸ்கார் சொன்ன உடனே அவனுக்கும் சோறு போட்டு வந்தவனுக்கும் சோறு போட்டு, எலிசாவை பிடிக்க வந்தா வந்தவனுக்கு சோறு போட்டு வழியா நடத்துகிற பப்பி மாதிரி நடத்தணும் ஐயா. ஹல்லேலூயா. நம்புறவங்க மாத்திரம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.